அவர்களே, திரு சிவகோந்த் அவர்களே, தொகுதி பொறுப்பாளர் திரு அவர்களே, மாநில துணைத் தலைவர் மற்றும் வெங்கடேசன்ஜி அவர்களே, ஜெயநாஜி அவர்களே, 2 மணி நேரமாக
நம்ம கொடுத்தோம். அதையே திருப்பி என்ன பண்றாங்க, வர பிப்ரவரி மாதம் வந்து
இந்த நிகழ்ச்சியில் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டதற்கு.
நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய எண்ணம் ஒவ்வொருவருக்கும் 100 நாள் வேலை கொடுக்கணும். சம்பளத்தையும் உங்களுக்கு அக்கௌண்ட்லேயே கொடுக்குறாங்க. முதியோர் பென்ஷன் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்படி நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டிருப்பது நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி, நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும், நம்மளுடைய கூட்டணி சேர்ந்த நம்மளுடைய முதலமைச்சர் திரு NR Rangasamy அவர்களும் நல்ல திட்டங்களை சேர்ந்த அந்த திட்டத்தின்படி நீங்கள் எல்லாம் இங்கு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
எட்டா போகிறான்.